வணக்கங்க. இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு. அதனால் ஒரு 3 நாள் வீட்டில் போயிட்டு வரலட்சுமி நோன்பு பண்ணிட்டு நல்லா சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. நாளைக்கு ஆவணி 1 பிறக்குது. அதனால் பெருமாள் கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. ஆவணி 1 சனிக்கிழமை, சனி பிரதோஷம், அது இன்னும் ரொம்ப நல்லது. ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஈஸ்வரன் கோயிலுக்கு போகிறப்ப வில்வ இலை, பால், தயிர், சந்தனம், அந்த மாதிரி நம்மளுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலாம். நம்மளுக்கு என்ன, ஏன் நம்ம 2 கோயிலுக்குமே போவோம், போயிட்டு சாமி கும்பிடுவோம், நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கட்டும். இன்றைக்கி எல்லாம் சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் வரலட்சுமி நோம்புக்கு. நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நன்றி.